அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா accsysindia பிஸ்னஸோட மார்க்கெட்டிங் பிளானை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் இன்கம் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா SUNIL T CODE சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு இந்த accsysindia அப்படிங்கிற இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டுமே நமக்கு போதும். நம்ம accsysindia பிஸ்னஸில் நம்ம ஜாயின் பண்ணோம் அப்படின்னா எட்டு விதமான பேக்கேஜஸ் இருக்குது அப்படின்னா போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த எட்டு விதமான பேக்கேஜஸில் ஏதாவது ஒரு பேக்கேஜை நம்ம லைஃப்பில் ஒரே ஒரு தடவை ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி மெம்பர் ஆவதன் மூலம் நம்ம இந்த accsysindia பிஸ்னஸை நமக்கு பண்ண முடியும். இந்த பேக்கேஜோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரத்தி எழுநூறு வரைக்கும் இருக்குது. நீங்கள் எந்த பேக்கேஜ் எடுத்தீங்கனாலும் ரேட்டு தான் அமௌண்ட்டு டிஃப்ரெண்ட் இருக்குமே தவிர அதில் நமக்கு இன்கத்துக்காக பிவி அப்படிங்கிறது கொடுக்காங்க, பாயிண்ட் வேல்யூ. அது நீங்கள் எந்த பேக்கேஜ் எடுத்தாலும் அறுபது பிவி அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. நமக்கு இந்த பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு விதமான இன்கம் கொடுக்குறாங்க. என்னெல்லாம் இன்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஃபரல் இன்கம். இந்த பிஸ்னஸ் வியாபார வாய்ப்பை நம்ம தெரிந்த நபர்கள்ட்ட ரெஃபர் பண்ணுவதன் மூலம் நமக்கு ரெஃபரல் இன்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். டீம் ரெஃபரல் இன்கம், நம்ம கீழே ஒரு நபர் இணைஞ்சிட்டாங்க, அவங்க அவங்களுக்கு தெரிந்த நபர்கள்ட்ட சொன்னாலும் டீம் ரெஃபரல் இன்கம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டபுள் அப் இன்கம் அப்படிங்கிற ஒரு இன்கம் கொடுக்குறாங்க. இது என்னது அப்படின்னா நம்ம ஒரு வேலை செய்வோம், ஆனால் ரெண்டு மடங்காக இன்கம் கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரீபர்ச்சேஸ் இன்கம் அப்படிங்கிறது. இந்த ரீ இன்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கினாலும் நமக்கு இன்கம் கிடைக்கும், நம்ம கீழே இணைஞ்ச நபர்கள் வாங்கினாலும் நமக்கு இன்கம் அந்த மாதிரி கிடைக்கும். அப்புறமா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்கம் அப்படிங்கிறதும் கொடுக்குறாங்க. இது கம்பெனியோட ஆஃபர் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நமக்கு ஸ்பெஷல் இன்கமும் கிடைக்கும். இந்த ரெஃபரல் இன்கம் அப்படிங்கிறது எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு பேக்கேஜில் இணையிறீங்க, உங்கள் லெஃப்ட்டில் நான் ஒரு நபர்கள்ட்டையும் ரைட்டில் ஒரு நபர்கிட்டையும் இந்த வியாபார வாய்ப்பை பேசி அவங்களும் ஒரு பேக்கேஜில் இணையிறாங்க அப்படின்னு வச்சுக்கோ. எந்த பேக்கேஜ் எடுத்தீங்கனாலும் அறுபது பிவி தான். லெஃப்ட்டில் அறுபது பிவி, ரைட்டில் அறுபது பிவி பேர் மேட்ச் ஆகும்போது உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ஒரு பிவிக்கு பத்து ரூபாய் கமிஷன் கொடுக்குறாங்க. அறுபது பிவி அறுபது பிவி பேர் மேட்ச் ஆகும்போது அறுபது இன்டூ பத்து சம் சமம் அந்த வாரம் உங்களுக்கு அறநூறுரூபாய் இன்கமாக கிடைக்கும். இங்கே இன்கம் பார்த்தீங்கன்னா வார வாரம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையிலேருந்து அடுத்த வெள்ளிக்கிழமையோட கட் ஆஃப், சனிக்கிழமை ஆகும்போது நமக்கு இன்கம் ரிலீஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டீம் ரெஃபரல் இன்கம். இந்த ரெஃபரல் இன்கம் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கீழே லெஃப்ட்டில் ஒரு நபர் ரைட்டில் ஒரு நபர் இணைஞ்சாங்க. இணைஞ்ச நபர்கள் அவங்களுக்கு தெரிந்த பத்து நபர்கள் கொண்டு வர்றாங்க அப்படின்னு வச்சுக்கோ. ரைட்டில் ஒரு பத்து நபர்கள் இணையிறாங்க, லெஃப்ட்டில் ஒரு பத்து நபர்கள் இணையிறாங்க. ஒரு பேக்கேஜ் அறுபது பிவி, பத்து பேர் இணையிறாங்க அப்படின்னா அறநூறு பிவி வரும். லெஃப்ட்டில் அறநூறு பிவி, ரைட்டில் அறநூறு பிவி பேர் மேட்ச் ஆகும்போது உங்களுக்கு அந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களோட இன்கம் சிக்ஸ் தௌசண்ட் உங்கள் இன்கமாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேரி ஃபார்வர்டு சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான மார்க்கெட்டிங் பிளான் வச்சுருக்காங்க. இது என்னது அப்படின்னா நமக்கு லெஃப்ட்லேயே ரைட்லேயே பேர் மேட்ச் ஆகும்போது தான் இன்கம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், லெஃப்ட்டில் த்ரீ தௌசண்ட் பிவி நடக்குது, ரைட் சைடு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் பிவி தான் இருந்தது அப்படின்னாலும் நமக்கு இன்கம் ரிலீஸ் ஆகும். எப்படி பார்த்தீங்கன்னா ரைட் சைடு இருக்கக்கூடிய டூ தௌசண்டும் லெஃப்ட் சைடுலேருந்து டூ தௌசண்டும் மேட்ச் பண்ணி நமக்கு அந்த வாரம் டுவெண்ட்டி தௌசண்ட் இன்கம் தந்துடுவாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் பிவி பேலன்ஸ் இருக்கும். அந்த பேலன்ஸ் பிவியை நீங்கள் எப்போது வேணாலும் மேட்ச் பண்ணி எடுத்துக்க முடியும். இப்படி ஒரு சூப்பரான பிஸ்னஸ் பிளானும் இருக்குது. நீங்கள் அடுத்த வாரம் இல்லாட்டா அடுத்த மாதம் எப்போது வேணாலும் நீங்கள் ரைட் சைடு தௌசண்ட் பிவியை போட்டு அந்த பிவியை மேட்ச் பண்ணி எடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான கேரி ஃபார்வர்டு சிஸ்டம் இங்கே கொடுத்துருக்காங்க.
இந்த பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் அறநூறுலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டிங் பிளானில் சூப்பராகவே தெளிவு பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு எட்டு வாரம் கரெக்டாக பிஸ்னஸ் பண்ணாலே நமக்கு இந்த சிக்ஸ்டி தௌசண்ட் இன்கத்தை எடுக்க முடியும். எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் நீங்கள் ஃபஸ்ட்டு வீக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நபரை லெஃப்ட்டில் ஒரு நபரை ரைட்டில் ஒரு நபரை மேட்ச் பண்ணுறீங்க, உங்களுக்கு அறநூறுபா இன்கமாக கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இணைஞ்ச ஒரு நபர்களை அவங்களுக்கு லெஃப்ட்டில் ஒரு ஆளை ரைட்டில் ஒரு ஆளை நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு அறநூறுபா கிடைக்கும், நமக்கு ஆயிரத்தி இருநூறுபா கிடைக்கும். இப்படி நம்ம கீழே இணைஞ்சவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாலே நம்ம கரெக்டாக ரெண்டு நபர்களை ஜாயின் பண்ணாலே இந்த வா இந்த பிஸ்னஸில் எட்டாவது வாரத்திலே உங்களுக்கு அறுபதனாயிரம் ரூபாய் சூப்பராக இந்த பிஸ்னஸில் இந்த வாரம் சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான மார்க்கெட்டிங் பிளான் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ரெஃபர் பண்ணும்போது ரெஃபரல் இன்கம் அப்படிங்கிறது கிடைக்கிறது எப்படி அப்படின்னு சொன்னேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரீபர்ச்சேஸ் இன்கம் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்குறாங்க. இந்த இன்கம் பார்த்தீங்கன்னா மந்த்லி கிடைக்கும். ரெஃபரல் இன்கம் பார்த்தீங்கன்னா வீக்லி கிடைக்கும். இந்த மந்த்லி இன்கம் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா இங்கே நம்ம ஒவ்வொரு பொருள் வாங்கும்போதும் அதுக்கு ஒவ்வொரு பிவி வச்சுருப்பாங்க, பாயிண்ட் வேல்யூ வச்சுருப்பாங்க. லெஃப்ட்டில் ஒரு பிவி, ரைட்டில் ஒரு பிவி பேர் மேட்ச் ஆகும்போது உங்களுக்கு பத்து ரூபாய் இன்கமாக ரிலீஃப் ஆகும். பத்து பிவி பத்து பிவி பேர் மேட்ச் ஆகும்போது நூறுரூபா உங்களுக்கு இன்கமாக கிடைக்கும். நூறு பிவி நூறு பிவி பேர் மேட்ச் ஆகும்போது உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் இன்கமாக கிடைக்கும். Twenty five thousand P V twenty five thousand P V மே பேர் மேட்ச் ஆகும்போது உங்களுக்கு அந்த மாதம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கிறதுன வாய்ப்பு இந்த சூ பிஸ்னஸில் சூப்பராக இருக்குது. இந்த பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள் அப் இன்கம் அப்படிங்கிற ஒரு ஃபியூச்சர்ஸும் இருக்குது. இதில் இந்த பிஸ்னஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள், என்னோடய நம்பர் இதில் கொடுக்குறேன். இந்த டபுள் அப் இன்கம் எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெரியணும் அப்படின்னா என்ன கால் பண்ணுங்கள், நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள் பார்க்குற வேலையை பார்த்துக்கொண்டே பார்ட் டைமாக ஒரு இன்கம் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான். பெரிய அளவில் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான அருமையான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸில் நம்ம ஈஸியாக எப்படி பேசுகிறது, ஈஸியாக எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். Thank you, thank you so much.